வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். மக்களுடன் உணர்வுகளால் பிணைக்கப்படாத அரசியல்வாதி ஒருபோதும் மக்கள் தலைவராக முடியாது, மஹிந்த ராஜபக்ஷ கருத்து. வலுக்கட்டாயமாக எதிர்க்கட்சியின் வாயை மூடச் செய்யும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன, எதிர்க்கட்சித் தலைவர் சாடல். நீதிமன்றத்தில் சரணடைய தயாராகும் சம்பத் மனம்பேரி. மாகாண சபை தேர்தல் காலதாமதமாவதற்கான காரணத்தை வெளியிட்ட தேர்தல் ஆணையாளர். பருத்தித்துறை துறைமுகத்தின் அபிவிருத்தி, கிராமமே அழிவடையும் அபாயம், சுப்பர்மடம் மீனவர்கள் எதிர்ப்பு. கிராமத்திற்குள் புகுந்து மாணவர்களை துரத்திய காட்டு யானை மூன்று மணி நேரம் அட்டகாசம். நன்பேரியில் வனப்பகுதியில் தீயை கட்டுப்படுத்த ராணுவம் களத்தில். அரிசி விலையை அதிகரிக்க முடியாது, நுகர்வோர் அதிகார சபை திட்டவட்டம். சாரதிகளும் நடத்துனர்களும் பணியில் இருக்கும் போது போதைப் பொருட்களை பயன்படுத்துகின்றார்கள், கெமுனு விஜயரட்ன குற்றச்சாட்டு. இனி விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்பட்ட நான்கு மணி நேரத்திற்குள் கடவுச்சீட்டு வெளியானது அறிவிப்பு. மக்களுடன் உணர்வுகளால் பிணைக்கப்படாத ஒரு அரசியல்வாதி ஒருபோதும் மக்கள் தலைவராக முடியாது என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தனது பேஸ்புக் கணக்கில் பதிவொன்றினூடாக அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எனது வாழ்க்கையின் பெரும்பகுதி மக்களிடையே கழிந்தது, இன்றும் அது அப்படியே உள்ளது. ஜனாதிபதி பதவிக்காலம் முடிவுக்கு வரலாம், ஆனால் மக்களின் அன்பு அந்த காலத்தை விட அதிகமாகும். அது ஒருபோதும் முடிவடையாது. ஆட்சியில் இருக்கும் போதும் இல்லாத போதும் மக்கள் மஹிந்த ராஜபக்ஷவுடன் நிற்கின்றார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே ஹால்டன் இல்லத்திற்கு வந்த மகா சங்கத்தினருக்கும் தன்னை சந்தித்து தமது உடல்நலம் குறித்து விசாரித்த மக்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் ஏனைய அனைவருக்கும் நன்றி தெரிவிப்பதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மக்கள் எதிர்கொள்ளும் உண்மையான பிரச்சினைகளை கேள்விகளாக எழுப்ப எதிர்க்கட்சிகளுக்கு பாராளுமன்றத்தில் ஒதுக்கப்பட்ட நேரம் குறைக்கப்படுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மதவாச்சியில் நடைபெற்ற கமின் கமட தொரின் தொடர் என்ற நிகழ்ச்சியின் போது பேசிய அவர், பாராளுமன்ற உறுப்பினர்கள் பேச எழுந்தவுடன் மைக்ரோபோன்களை அணைப்பதன் மூலம் எதிர்க்கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்ட நேரம் குறைக்கப்படுவதாக தெரிவித்தார். மக்கள் சொல்வதை கேட்டு அவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை தீர்ப்பதையே செய்ய வேண்டும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கடவுச்சீட்டு விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்பட்ட நான்கு மணி நேரத்திற்குள் உரிய நபருக்கு கடவுச்சீட்டு வழங்கப்படும் என்று குடிவரவு மற்றும் குடியகல்வுத்துறையின் துணை கட்டுப்பாட்டாளரும் ஊடக பேச்சாளருமான மகேஷ் கருணாதாஸ் தெரிவித்துள்ளார்.
ஒருநாள் சேவையின் கீழ் ஒரு நாளைக்கு ஆயிரத்து ஐநூறு முதல் இரண்டாயிரம் வரை கடவுச்சீட்டுகளும் வழக்கமான சேவையின் கீழ் சுமார் ஆயிரம் கடவுச்சீட்டுகளும் வழங்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கடவுச்சீட்டு பெற ஒரு நாள் சேவைக்கு இருபதாயிரம் ரூபாவும் வழக்கமான சேவைக்கு பத்தாயிரம் ரூபாவும் அறவிடப்படுகின்றது. கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிக்கும் போது தேசிய அடையாள அட்டையில் ஏதேனும் தெளிவின்மை இருந்தால் காலதாமதங்கள் ஏற்படக்கூடும். எனவே கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிக்கும் போது மக்கள் தங்கள் தேசிய அடையாள அட்டை மற்றும் பிறப்புச் சான்றிதழில் கவனம் செலுத்தி அவை தெளிவாக இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்தார். மித்தனிய பகுதியில் ஐஸ் போதைப் பொருள் தயாரிக்க பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படுகின்ற ரசாயன மூலப்பொருள் அடங்கிய இரண்டு கொள்கலன்கள் கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்ய தேடப்பட்டு வருகின்ற சம்பத் மனம்பேரி நீதிமன்றத்தில் சரணடைய தயாராக உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பந்தப்பட்ட நீதவான் நீதிமன்றத்தில் அவர் சரணடைய தயாராக இருப்பதாக அவரது சட்டத்தரணி நேற்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளார். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலின் உறுப்பினரான கெல்பத்ர பத்மேவுக்கு சொந்தமானது என்று கூறப்படுகின்ற மித்தனியவில் கைப்பற்றப்பட்ட ஐஸ் என்ற போதைப்பொருள் தயாரிக்க பயன்படுத்தப்படுகின்ற மூலப்பொருட்கள் அடங்கிய இரண்டு கொள்கலன்களையும் மறைத்து வைத்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாகவே சம்பத் மனம்பேரி மீது குற்றம் சாட்டப்பட்டது. இந்நிலையில் அவருக்கு சொந்தமானதாக கூறப்படுகின்ற கார் ஒன்றையும் எம்பிலிப்பட்டி போலீசார் அண்மையில் கைப்பற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஐஸ் போதைப் பொருள் கொள்கலன்கள் தொடர்பாக தமக்கு எதிராக எழுந்துள்ள குற்றச்சாட்டுக்களை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ முற்றாக மறுப்பதாக கூறியுள்ளார். அத்துடன் குறித்த இரண்டு கொள்கலன்களிலும் கண்டெய்னர்களில் ஐஸ் தயாரிக்க பயன்படுத்தப்படுகின்ற மூலப்பொருட்கள் இருந்ததாக கூறப்பட்டு அவை பாதுகாப்பு அதிகாரிகளால் கண்டறியப்பட்ட பின்னரும் துறைமுகத்தை விட்டு வெளியேறியதாக வந்துள்ள தகவல்கள் தொடர்பில் அவர் கண்டனம் வெளியிட்டுள்ளார். ஊடகங்களில் பேசிய அவர் குற்றச்சாட்டுக்கள் தவறானவை என்பதை நிரூபிக்கும் வரை அவற்றின் பின்னணி காரணங்களையும் அதிலிருந்து லாபம் பெறுவோரையும் நாட்டிற்கு வெளிப்படுத்துவதாக உறுதிப்படுத்தியுள்ளார். மேலும் இந்த இரண்டு கொள்கலன் குற்றச்சாட்டுக்களை எதிர்கொள்ள நாங்கள் தயாராக இருக்கின்றோம். என்பிபி மற்றும் நல்லாட்சிக்கு அரசு ஆட்சிக்கு வந்த நாள் முதல் எங்களை குற்றம் சாட்டுவதை அவர்கள் செய்த வேலை. சிஐடி, லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு, எஃப்சிஐடி, நீதிமன்றம் என்று எங்களிடம் விசாரணைகள் நடந்திருக்கின்றன. இதுபோல் இந்த போதைப்பொருள் கொள்கலன் குற்றச்சாட்டுக்களை எதிர்கொள்ள தயாராக உள்ளோம் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். பருத்தித்துறை துறைமுகம் அபிவிருத்தி செய்வதால் எமது கிராமமே அழிவடைந்து போகும் அபாயம் காணப்படுவதாக சுப்பர்மடம் கடற்தொழிலாளர்கள் கூட்டுறவு சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். பருத்தித்துறை சுப்பர்மடம் கடற்தொழிலாளர்கள் நேற்று யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் நடத்திய ஊடக சந்திப்பின் போது இதனை தெரிவித்தனர்.
வணக்கம். நான் சுப்பம்படம் கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தின் பொருளாளர். எனது பேர் வந்து சிவபாத சுந்தரம் சதீஷ். நான் கதைக்க வந்த விடயம் என்னென்றால், துறைமுக அபிவிருத்தி சம்பந்தமான விடயம் என்னென்றால், அது வந்து எங்களுக்கு முற்று முழுதாகவே பாதிப்பு அடைகிறதால நாங்கள் அந்த இது துறைமுகத்தை எதிர்த்து முதல் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உலக வங்கியால் நடத்தப்பட்ட இதில் நிறுத்தப்பட்டது. எங்களுக்கு பாதிப்பு இருக்குன்றதை உலக வங்கி தெரியப்படுத்தி தெரியப்படுத்தி தான் உலக வங்கி நிப்பாட்டினது. இப்போ வந்து இந்தியா வந்து இந்த துறைமுகத்தை கையில் எடுத்திருக்கணும். அதை தெரியப்படுத்து என்ன பிரச்சனைனா எங்களுக்கு வந்து அதால் நன்மைய நன்மையே இல்லை, தீன்மை தான் எங்களுக்கு கூடுதலாக இருக்குது. என்ன பிரச்சனைனா எங்கண்ட எங்கண்ட துறைமுகத்துக்கு பக்கத்தில் இருக்கிற கிராமம் வந்து எங்கண்ட கிராமம், எங்கண்ட கிராமத்துக்கு அழிவு தான் வரும். அரிப்பு, அழிவுன்றது அரிப்பு, அரிப்பு வந்து அரித்து ஏற்கனவே இப்போயே நாங்கள் நிலம் மட்டு மட்டாக தான் வச்சுருக்கோம். எங்கள்கிட்ட வேலையை ஏற்றி இறக்கி தட்டுறதுக்கு மட்டு மட்டாக தான் இருக்குது. இப்போ நீங்கள் காவரையும் காட்டி செஞ்சிட்டீங்கன்னா நாங்கள் தொழில் செய்ய இயலாது, இடம்பெற வேண்டிய தள்ளுறீங்க. அப்படி ஒரு இடம் இடம்பெற தள்ள கட்டத்துக்கு தள்ளாமல் எங்களுக்கு வந்து நீங்கள் உங்களோட காவலை நிப்பாட்டி செய்யணும். அடுத்தது வந்து.
ஜனநாயக தினத்தை முன்னிட்டு நெடுந்தீவில் இருநாள் வேலை திட்டத்தை முன்னெடுத்துள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். சர்வதேச ஜனநாயக தினம் செப்டம்பர் பதினைந்தாம் தேதியான நேற்றைய தினம் உலகின் ஜனநாயகமிக்க நாடுகளில் அனுஷ்டிக்கப்படும் நிலையில் குறித்த நிகழ்வின் விழிப்புணர்வு நிகழ்வுகள் யாழ் மாவட்டத்தின் நெடுந்தீவு பிரதேசத்தில் முன்னெடுக்கப்பட்டது. இருநூறுக்கும் அதிகமான நாடுகள் இருக்கின்ற சூழலில் நூற்று தொன்னூற்றாறு நாடுகள் இந்த ஜனநாயக தினம் கொண்டாடப்படுகின்றது. ஜனநாயகம் என்பது தேர்தல்களை நடத்துதல் மட்டுமல்ல, அந்த நிலையை மக்களிடம் கொண்டு செல்கின்ற இலக்கை அடைவதாகும். குறிப்பாக இளம் பிரஜைகளுக்கு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தல், நவீனத்துவங்களை உள்வாங்குதல் என்பனவும் இதில் மாற்றத்தை உருவாக்கும் முக்கிய பொறிமுறைகளாக இருக்கின்றன. இதன் அடிப்படையில் நெடுந்தீவில் இருநாள் வேலை திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை மேலும் கருத்து தெரிவித்த அவர், விகிதாசார முறைமையாக்க தீர்மானம் கொண்டுவரப்பட்டு நிறைவேற்றப்பட்டமையே தேர்தல் காலம் தாழ்த்திச் செல்ல காரணம் என்று தெரிவித்தார். இந்த சட்ட வரைமுறையால் எல்லை நிர்ணய வரையறைகள் சீர்திருத்தம் குறித்த பிரச்சினை இருக்கின்றது. இது தீர்க்கப்பட்டால் உடனடியாக தேர்தல் இடம்பெறும் என்றும் அதற்கு திணைக்களம் தயாராக இருப்பதாகவும் தெரிவித்தார். அல்லது குறித்த தீர்மானத்தை தற்போது நாடாளுமன்றத்தில் தனிநபர் பிரேரணை ஊடாக நிறைவேற்றி மீண்டும் பழைய முறைமையை நடைமுறைப்படுத்த நாடாளுமன்றம் தீர்மானம் நிறைவேற்றினால் பழைய முறைமையில் தேர்தலை நடத்த முடியும். அதற்கேற்ற கால அவகாசம் உள்ளது என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். முல்லைத்தீவு குமுளமுனை ஆறுமுகத்தான்குளம் கிராமத்திற்குள் நேற்று புகுந்த காட்டு யானையினால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. காட்டு யானை ஆறுமுகத்தான் அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை அருகாமையில் மாணவர்களை துரத்தியுள்ளது. பாடசாலைக்கு மாணவர்கள் வராமையினால் பாடசாலை நிர்வாகத்தினால் வலயக்கல்வி பணிமனைக்கு தகவல் வழங்கப்பட்டது. இதனையடுத்து சம்பவத்திற்கு வருகின்ற வலயக்கல்வி பணிமனையினர் சம்பவத்தை அறிந்து பாடசாலைக்குள் இருந்த பத்து மாணவர்களையும் பெற்றோரையும் அழைத்து பாதுகாப்பாக அனுப்புமாறு கூறிவிட்டு சென்றனர். பாடசாலைக்கு அருகிலுள்ள வீடுகளுக்குள் புகுந்த யானைகள் பொருட்களை சேதப்படுத்தியுள்ளது. ஊர் மக்கள் இணைந்து யானையை விரட்ட முடியாதமையினால் வனஜீவராசிகள் திணைக்களத்தினருக்கு தகவல் வழங்கியதனை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வருகை தந்த வனஜீவராசிகள் திணைக்களத்தினர் யானையை விரட்டிவிட்டனர். குறித்த யானை குறித்த கிராமத்திற்குள் மூன்று மணித்தியாலங்களுக்கு மேலாக நின்று பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வெள்ளவத்தையில் வீடு வாங்க வேண்டுமா? கோல் ரோட்டிற்கு அருகாமையில் ராயல் டி கன்ஸ்ட்ரக்ஷனால் கட்டப்படும் தொடர் மாடி அடுக்குமுறைகள். முன்பதிவுக்கு இன்றைய முந்துங்கள்.
பேருந்து சாரதிகளும் நடத்துனர்களும் பணியில் இருக்கின்ற போது போதைப் பொருட்களை பயன்படுத்துவதாக தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரட்ன குற்றம் சாட்டியுள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கஞ்சா மற்றும் ஐஸ் ரக போதைப் பொருட்கள் கடலோர பகுதிகளில் எளிதாக கிடைப்பதாகவும் குறித்த பகுதிகளில் உள்ள சிலர் கஞ்சா மற்றும் ஐஸ் போன்ற போதைப் பொருட்களை பேருந்துகள் மற்றும் கடலோர பாதையில் இயக்கப்படுகின்ற பிற வாகனங்களில் கொண்டு செல்வதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் சில நடத்துனர்கள் பயணிகளுக்கு கொடுக்க வேண்டிய மிகுதி பணத்தை மறைத்து வைத்துக் கொண்டு கூடுதல் வருமானம் ஈட்டுவதாகவும் குறித்த பணம் பெரும்பாலும் போதைப்பொருள் பழக்கத்திற்கு பயன்படுத்தப்படுவதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அத்துடன் கொள்ளுப்பட்டி, தெஹிவளை, மொரட்டுவ மற்றும் களுத்துறை நோக்கி பயணிக்கின்ற கடலோர பேருந்துகளுக்கு விநியோகஸ்தர்களால் போதைப்பொருள் விநியோகிக்கப்படுவதாக தெரிவித்தார். அதே நேரத்தில் கொழும்பில் இயங்குகின்ற பேருந்துகளை சோதனையிடும் நடவடிக்கை மேற்கொண்டுள்ள காவல்துறையினருக்கு அவர் நன்றியையும் தெரிவித்துள்ளார். பலாங்கொடை நண்பேரியல் வனப்பகுதியில் ஏற்பட்ட தீயை கட்டுப்படுத்த ராணுவம் வரவழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தொடர்ந்தும் சில நாட்களாக இந்த வனப்பகுதியில் தீ பரவல் ஏற்பட்டுள்ள நிலையில் தீயினால் ஆயிரம் ஏக்கருக்கும் அதிகமான நிலப்பரப்பு நாசமாகியுள்ளதாக கூறப்படுகின்றது. தீயை அணைக்க ராணுவமும் இரத்தினபுரி மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவும் இணைந்து பணியாற்றி வருகின்றன. அந்த பகுதியில் வீசுகின்ற பலத்த காற்று காரணமாக தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருகின்ற பணியில் பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் தீ பரவல் ஓரளவிற்கு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டில் தற்போது நிலவுகின்ற கீரிச்சம்பா மற்றும் சம்பா அரிசி தட்டுப்பாடு குறித்து நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் ஹேமந்த சமரக்கோன் நேற்று கருத்து வெளியிட்டார். குறித்த அரிசி விலைகளின் தட்டுப்பாடு தொடர்பில் நுகர்வோர் விவகார அதிகார சபைக்கு தகவல் கிடைத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இருப்பினும் வர்த்தமானி அறிவிப்பின் மூலம் அரிசிக்கு கட்டுப்பாட்டு விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிர்ணய விலையை விட அதிக விலைக்கு அரிசி விற்கப்படுமாயின் தற்போதுள்ள சட்டத்தின் கீழ் அதிகார சபை தேவையான சட்ட நடவடிக்கைகளை எடுக்கும். வர்த்தமானி அறிவிப்பிற்கு இணங்க நெல் கொள்முதல் மற்றும் அரிசி விற்பனை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அனைத்து தரப்பினரையும் கேட்டுக்கொள்வதாக அவர் வலியுறுத்தினார். அரிசி தொடர்பான சுற்றி வளைப்புகள் தொடரும் என்றும் இது தொடர்பாக நுகர்வோர் அதிகாரிகளுக்கு தெரிவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். இதேவேளை இதுவரை மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட அரிசி தொடர்பான சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் அவற்றில் சுமார் ஆயிரம் பேருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் சுமார் தொன்னூற்றி ஐந்து மில்லியன் ரூபாய் வசூலிக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். எவ்வாறாயினும் தற்போதைய அரிசி பற்றாக்குறை குறித்து கருத்து தெரிவித்த தலைவர் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவிப்பை திருத்துவதற்கான எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை என்று தெரிவித்தார். இதன் காரணமாக வர்த்தமானி அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள விலையில் அரிசியை விற்கவும் நெல் கொள்வனவில் ஈடுபடவும் அனைத்து தரப்பினருக்கும் அறிவித்து வருவதாகவும் நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.